வரைவு சட்டம் வந்தபோதே முதன் முதலாக எதிர்த்து குரல் கொடுத்தது காங்கிரஸ் கட்சி என்று எல்லாருக்கும் தெரியும். அந்த முதல் குரல் இன்றும் ஒலிக்கிறது, என்றும் ஒலிக்கும். இந்த சட்டம் அமுலாவதை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம் என்று முதல் கண் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த சட்டத்தை பொறுப்பு குழுக்கு அனுப்பினார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குழுவிலே இருந்தார்கள். அவர்கள் நீண்ட நெடிய விவாதங்களை நடத்தினார்கள். பல சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்தார்கள். இந்த வக்ஃபு வரைவு சட்டத்தில் உள்ள பிரிவுகளை எல்லாம் நுணுக்கமாக பார்த்து அதை அலசி ஆராய்ந்து இந்த பிரிவுகளிலே உள்ள பிழைகளை எல்லாம் எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் அரசு என்ன சொன்னதோ அந்த திருத்தங்களை மட்டும் வரைவு சட்டத்திலே நிறைவேற்றி அந்த குழு அறிக்கை தந்தது. அந்த குழு தந்த அறிக்கையை அப்படியே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றி இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்றால் இந்தியாவிலே எந்த அளவுக்கு பிளவு இருக்கிறது என்பதை நாடாளுமன்றத்திலேயே தெரிந்தது. நாடாளுமன்றத்தில் இருநூற்றி முப்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லோக்சபையில மக்களவையில எதிர்த்து வாக்களித்தார்கள். மாநிலங்களவையில ஏறத்தாழ எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்தார். இந்த எதிர்த்து வாக்களித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை நான் பாராட்டுகிறேன். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன். ஒவ்வொருவருடைய தொகுதியிலேயும் எல்லா சமுதாய மக்களும் இருப்பார்கள். இந்து சமுதாய மக்கள் தான் பெரும்பான்மையாக இருப்பார்கள். ஏனால் நாட்டில் பெரும்பான்மை இந்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருப்பார்கள், கிறிஸ்துவ சமுதாய மக்கள் இருப்பார்கள், பல சமய பிரிவுகளை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்து மக்கள் பெரும்பான்மையான தொகுதிகளிலே நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கூட இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து வாக்களித்திருக்கிறார் என்பதுதான் முக்கியம்.
அடுத்த தேர்தல் என்ன ஆகும், இந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து வாக்களித்தால் இந்து மக்கள் வாக்கு நமக்கு வராமல் போய்விடும் என்றெல்லாம் கவலைப்படவில்லை. காரணம், இந்த வக்ஃபு சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆர்எஸ்எஸ் இயக்கமும் பாரதிய ஜனதா கட்சியும் தொடங்கிய தாக்குதலுடைய முற்றுப்புள்ளி என்று சொல்ல மாட்டேன், அந்த பயணத்தில் இது ஒரு மைல்கல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இந்த தாக்குதல் தொடங்கியது.